சும்மா தக தகன்னு பார்க்கும்போதே அள்ளி சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த ஆணம். இதோட பேர் வந்து தாலிக்கரியானன்னு சொல்லுவாங்க. புதுக்கோட்டை காரையூர்லாம் ரொம்ப ரொம்ப கல்யாண வீடுகளில் ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. இதோட டேஸ்ட் வந்து இதோட டேஸ்ட்டை அடிச்சக்க எதுவுமே இல்லைன்னு கூட சொல்லலாம். இதுக்கு வந்து இஞ்சி தக்காளி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு முறையாவது இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்து அதை நல்லா வறுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒன்று டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மிளகும் எடுத்து அதையும் நல்லா வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா இதை பவுட்ரு பண்ணி அதை எடுத்து வச்சுக்கணும். அரிசி வந்து நீங்கள் எந்த அரிசினாலும் ஓகே, ஆனால் பச்சரிசி போட வேண்டாம். பவுட்ரை ஓரமாக எடுத்து வச்சாச்சு. அந்த கடாய் அப்படியே ஹீட்டாக இருக்கும்போதே வீட்லேயே அரைச்ச மல்லி மசாலா. ஸோ இதுக்கு வந்து மல்லி வறுத்து அரைப்பாங்க. எங்கள் வீட்டில் மல்லி மசாலா இருக்கிறதுனால நான் மசாலாவை சேர்த்துக்கிட்டேன். அதை வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணாமல் அதே சூட்டில் வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்து நச்சு தான் போடணும். பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது. அதே மாதிரி இது கூட இஞ்சும் சேர்க்கக்கூடாது. அந்த மிதமான சூட்டில் இருக்கும்போதே இதை இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விடுங்க. அழுத்தி அழுத்தி நல்லா கலந்து விட்டுட்டு அதை அப்படியே இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி அதையும் ஓரமாக எடுத்து வச்சுருங்க. ஸோ இது ரெண்டுமே இருக்கட்டும் ஓரமாக. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ குக்கர் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு அதில் முக்கியமாக நல்லெண்ணெய் நெய் தான் சேர்க்கணும். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய், மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பொரிய விட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் இதுக்கு சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க. சுத்தமாக அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை நல்லா ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஓரளவு நல்லா கண்ணாடி பதம் வர்றது நம்ம வதக்கி விட்டுக்கணும். இப்போ அதுக்கு இடையில வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இன்னொரு அடுப்பில் அந்த கடாயை ஹீட் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் அதை நல்லா வெறும் கடாயில் வறுத்து அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போது நமக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததும் கறியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா எலும்பு கறியாக எடுத்துக்கோங்க, அதுதான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெறும் கறியை போட்டு செய்கிறத விட எலும்பு கறியில் செய்கிறது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. நல்லா குக்கரை மூட வேண்டாம். நல்லா கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது ஆயில் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இது நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே ஒரு மூடியை ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி மூடி விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய் தூள், நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த ஜீரகம் வெந்தயம் அதையும் சேர்த்துக்கோங்க. நச்சு வச்சுருக்கக்கூடிய பூண்டு ஒரு பத்து பற்கள் பூண்டு நச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு மசாலா எதுவுமே அதிகமாக சேர்க்க வேண்டாம். மசாலா வந்து நம்ம இப்போவே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. குக்கர் மூடி நல்லா விசில் வச்சதுக்கு அப்புறமா நம்ம கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா ஆயில் பிரிஞ்சு இந்த மாதிரி ரெட் கலராக வருது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்துக்கு நமக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஓப்பன்லேயே வச்சு நம்ம கலந்து விடணும். இப்போ நமக்கு மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலா எதுவுமே சேர்க்க வேண்டாம். முக்கியமாக தக்காளியும் இஞ்சும் இதுக்கு சேர்க்கவே கூடாது.
குக்கரை நான் வந்து மூடிட்டு ஒரு மூணு விசில் விட்டு எனக்கு சரியான பக்குவத்துக்கு வெந்து வந்துடும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி விசில் விடணும், ஒன்றா ரெண்டா அப்படிங்கிறத நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பவுட்ரு, அதாவது மிளகு அரிசி அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு, அதாவது முக்கால் கிலோ கறிக்கு மிச்சம் இருக்கதை ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி இன்னொரு ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம அரிசி மாவு, வீட்டிலேயே இடியப்ப மாவு இருக்கும்ல, அந்த அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா கெட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதையும் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம மல்லி மசாலாவில் பூண்டும் சேர்த்து ஓரமாக எடுத்து வச்சுருக்கோம். குக்கரும் நமக்கு விசில் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது, இதை ஓப்பன் பண்ணும்போது நமக்கு எடுத்து சாப்பிடணும்னு தோணும். அந்தளவுக்கு நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். ஆனால் இப்போவே சாப்பிட்றக்கூடாது, இதுக்கப்புறமா தான் நமக்கு வேலை இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு வேலை அதிகமாக தெரியும், ஆனால் அவ்வளோ கஷ்டமெல்லாம் கிடையாது. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இப்போ அரிசி மிளகு வறுத்த மாவு, அது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து கலந்து வச்சுருந்தோம். அதை சேர்த்துட்டு இப்போ குக்கரை லைட்டாக மூடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இதை அப்படியே ஒரு கலை கலந்து விட்டுட்டு குக்கரை வந்து ஃபுல்லாக விசில் விடலாம் வேண்டாம். அப்படியே லைட்டாக நீங்கள் ஓப்பன் பண்ண வாக்கில் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா நமக்கு இப்போ கொதிச்சு வரணும். இப்போ ஓரளவு நல்லா இந்த மாதிரி நல்லா கொதித்து பச்சை வாசமெல்லாம் போயிடும். அதுக்கு அப்புறமா இது பார்த்திங்கன்னா இந்தளவு திக்னஸ் இருக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்து முக்கியமான ஒன்று நம்ம சேர்க்கணும். அதை சேர்த்தோம்னா தான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மல்லித்தூளில் பூண்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். அதை அப்படியே மேலாப்பில் இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தூவி விட்டதுக்கப்புறம் ஒரு கலை கலந்துட்டு அதை அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சிடணும். இதை வந்து ரொம்ப கொதிக்கலாம் விடக்கூடாது. கொதிச்சா வந்து அதோட டேஸ்ட் நமக்கு நல்லா இருக்காது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி விட்டுட்டேன். மூடி விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், பார்க்கும்போது அப்படியே கம கமன்னு நல்லா திக்காக நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஒரு டேஸ்ட் நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாமே இதை செய்து சாப்பிடணும். செய்து சாப்பிட்டுட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இது மாதிரி இன்னும் அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குறேன். ஸோ அது வரைக்கும் பாய்.